அதேதான் என்னன்னாக்கா, ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது. ஊதியம் இல்லை உயிருக்கு, எல்லாம் அல்ல நாணமே வடிவமான 18ஆம் நாள் போரிலே ராதா ரமண கோவிந்தா.
ஏய், மாமரத்துல என்ன பாரதமா நடந்துக்குதா? அத உக்கால போய்.
அந்த கரும்பு வெட்ட முத்தி போதா போல. அன்பார்ந்த நாடக கலாரசிகர்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். இன்னும் ஒரு 50 ரூபாய் குறைகிறது. தயவு கூர்ந்து கொடுத்தால் காயில் அந்த அஞ்சு கண்ணு வாராஜி விற்கிறது.
ஏய், எது போறது?
ஜானகி ஜானகி
அமரச நாளை ஜல்லி போடுறா கூட போ, போய் வேலை செய்.
ஜல்லி போடு, இந்த உடம்பா ஜல்லி போடு. ஏய், இது ஊரு சோறு துண்ண உடம்புடா, ஜல்லி போடு.
சும்மா ஒரு அடி தானே ஆச்சு அவளை.
அங்கதான் வைக்க போடல, அடிச்சு எங்கேயா அடிச்சா.
என்னாச்சு போய் பாருடே.
அம்மா கோவிந்தம்மா, ஓ கோவிந்தம்மா,
என்னாச்சு?
உம்மால கொலை கேஸ்.
ஐயோ, நான் ஓடிடுறேன், நான் ஓடிடுறேன்.
ஐயோ, சந்தைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை குடிப்பாங்க பழுகுது. ஐயோ, சொன்ன வேற போடுக்குது.
அவளை காப்பாத்துறா,
வைக்க போற கேஸ் பெயில வச்சா கூட வெளியே வர முடியாது. வந்த வாசல் ஐயோ தட்சிணாமூர்த்தி சார் இருந்தாரு, தெரிஞ்ச மகனு விடுவாரு.
காப்பாத்துறா.
புது ஆளு வந்துக்கிறாங்களாம், உன் சட்டி அவுத்துட்டு ஆளை கட்டுவாங்க.
என்ன பண்ணுவாங்க? என்ன
அங்க போய் பழிச்சா பழிச்சா
என்ன எப்ப காப்பாத்துறாடு?
அம்மால ஒரு சாட்சி காத்துல கொடுத்தாயிட்டான்.
பாடுறாடு, அவளை எப்படின்னா காப்பாத்துறா. நாளைக்கு அவர் தானே நாடகம் திருமணி தாங்கள் காப்பாத்துறா.
அத்த அழகரா பாரு, அழகரா.
இல்லை திருமணி தாங்கல் தான்.
அவளை எப்படின்னா காப்பாத்துறாடு.
எம்மா சூத்தி, ஓ சூத்திமா, வா எந்த இருக்கல வா போற சொல்லுங்க.
பயமா இருக்கு. சரி, அது போகட்டும். நாடி துடிக்கிற பார், அவளை காப்பாற்றலாம்.
மாலை என்ன மாட்டி விடலான்னு பாக்குறியா?
நாடி துடிக்கிற பார்,
ஐயோ, கையை வச்சா நான் மாட்ட மாட்டேன்.
அவனுக்கு பாவம் இல்லை. சீக்கிரம் கை வச்சு காப்பாத்து, சீக்கிரம் காப்பாத்துறா. நாடி துடிக்கிறா?
ஏய், நாய் வர.
ஆமா, நாடி என்ன சொல்லுது?
ஊம நாடி அடங்கி எனக்கு காம நாடி.
அடங்கு காமநாடி, காமநாடி. மூச்சு வந்த பாரா, மூச்சு வந்த பாரு, சீக்கிரம் பாரு.
ஏய்
உம்மால ஜிலேபி மீன் குழம்புடா போய்
போடாங்க. டேய் மூச்சுக்கேடா வரும், மூச்சுக்கே வரும்.
புளிய காய்ச்சி ஊத்திக்கிறாரு.
மூஞ்ச தள்ளித்தர, மூஞ்ச தள்ளித்தர.
எம்மா ஓ சூத்திமா, ஓ சூத்தி ஏந்திரி எப்படியா முண்டை ஓ சூ
டேய் இதுவா மூஞ்சி? இதுவாடா மூஞ்சி?
பயத்துல மூச்சு எது சூத்தி எதுன்னு
மூஞ்சில தட்டுனாங்க எங்க போய் தெளிக்கிறேன்? கொரோனா மனசு நிமித்தி வந்தது. இவன் செத்துட்டானு பயந்துட்டான் நானு.
அவளா சாவா?
பாசாங்க வாசம் போடுறா போறாவா
இன்னும் எத்தனை பேரை பட்டு.
மூஞ்ச போறா எப்படி வருது? உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள முடியாது. உயிர் மீது ஆசை இருந்தா நாட்டை விட்டு ஓடி விடாத நல்லது உனக்கு.
ஏய், இந்நாட்டு அமைச்சர் வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடி இருக்கிறார். மன்னரைய பார்க்க போறா. மன்னர் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெடி ஆகிக்கிறாரு. எல்லா பவுடரையும் வாரி பூசிக்கணும் வந்துக்கிறாரு.
டேய்
வெளியே வந்து என்ன உளருவாரோ?
ஏய் அவளுக்கு எப்ப ஐஸ் வைடா, அவளுக்கு எப்ப ஐஸ் வை.
தண்ணி போட்டு நீ ஆட்சி வைக்கிறது நான். மன்னர் வராங்கன்னு எல்லாம் குட்டி வச்சுக்கிறாங்க கொடுக்கறதுக்கு. வாரா
வாட்டமா கூட போறான் பாரு.
அழாதன்னா நீதிமன்றமா போற போகக்கூடாது. சாக்லேட்டு மம்மு பிஸ்கட்டு பானிபூரிலாம் வாங்கி தரேன்.
எனக்கு போட
அழாதவா அம்மாட்ட பாய்ச்சி குடிச்சிரு. என்ன குரு
நீதிமன்றம் சென்று மன்னரிடம் என்னை பற்றி சொல்லிவிட்டால் என் நிலைமை என்ன ஆகும்?
உனக்குத்தான் ஆபத்து.
என்ன காப்பாத்துறே, என்ன காப்பாத்துறா, ஓடிடுறேன்.
நம்மள ஒரு சான்ஸ் கேட்டேன். அழாதீங்க. உனக்கு ஒரு துன்பம் என்றா எனக்கு ஒரு துன்பம் என்றா ஏழை பெண்ணின் கற்பை சூறையாடி இருக்கிறார்.
என்ன சேர்ந்தது ஒரு வழி சொல்ற, ஓடிடுறாங்கண்ணா. ஒரே ஒரு வழி சொல்றான்.
எந்த வயிறு இது?
ரெண்டு வழியா? என்ன வழி?
ரெண்டு வயிறு இது.
ஒரு வழி சொல்றான்.
அஞ்சு கண்ணு வார பத்தி வந்தும் வரலாம். தண்டனம் போய் சுத்திக்கணும், பொண்ணூர் போய் சுத்திக்கணும், அப்படி வரலாம்.
இந்த வழியில கண்ட இவனை தப்பிக்க ஒரு வழி சொல்றான்.
தப்பிக்க ஒரே ஒரு வழி, ஏழை பெண்ணின் கற்பை சூறையாடி இருக்கிறார். அவளிடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றார் கொண்டு வாக்காது.
கண்டிப்பாக திருமணம் நடக்கும். மாப்பிள்ளை யார் தெரியுமா? அந்த போற அவனை கட்டிக்கோ.
அப்படியா?
கட்டிக்கிறேன், கட்டிக்கிறேன்.
<laughs> மாப்பிள்ள நானா?
மாப்பிள்ளை நீதான்டா.
நான் அந்த கப்பல்ல நான் இழுச்ச வாயாடா. டேய், என் கண்ணு முன்னாடியே வைக்க போருள்ள தள்ளி போவேன். நீ அடிச்சுட்டு என் தலை மேல கட்டலான்னு பாக்குற. ஒரு வேளை அவளுக்கு குழந்தை பிறந்ததுன்னா உன்ன அப்பான்னு கூப்பிடுவாளோ என்ன அப்பான்னு கூப்பிடுவான்? பட்டா என் பேர் மேல பயிர் எவன் எவனோ வச்சுக்கிறான். பட்டு
பையன் கல்யாணம் ஆகாத கிடக்குறான் பாவி. டேய், இப்ப கட்டிக்கிட்ட அவனை. யாரை கட்டினாங்கன்னா கிடக்குறான்.
தாலி கட்டிக்கிட்டு என்ன பண்றது? சொல்லு கொடுத்தா தானா?
ஐயோ, உன்னை 10 பேர் போடா தூரம்.
என்னடா தாலி கட்டி முடியாது, பாத்துக்கலாமே.
கண்ணி அழாதே.
ஹேய், தொடாதே.
இவர் வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறார். ஏழை பெண்ணாக பிறந்ததா கவலை கொள்ளாது. கற்பு அழிந்தால் என்ன, உன்னையே திருமணம் செய்து கொள்ள ஒத்துக்கொண்டிருக்கிறார். அமைச்சருக்கும் இந்த ஏழை பெண்ணு சூத்திக்கும் திருமணம் கட்டி மேல
ஏய், திருமணம்.
கத்தி சார்பாக்குதான் பாக்குறேன்.
உனக்கும் எனக்கு சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
அப்படியா?
நம் திருமணத்திற்காக எத்தனை பேர்கள் வருகிறார்கள் நம்மை வாழ்த்துவதற்காக. மேல பார், மேல பார், மேல பார்.
ஐயா, இந்த நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
மூடுவாயை. நீதி தவறாதே. இந்த மறுபடியும் ஆட்சியிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று இருக்கின்றாய். அதற்காக நீதி கட்டு வந்திருக்கின்றாயா?
ஆமா ஐயா.
ஏய், நீதி கேட்கிறேன் நான், நீதி.
ஆட நீதி அவதும் அம்மா
ஏய், புறவாய.
ஏய் பயிலே, இந்த பெண்ணை எங்க பார்த்த போல் தெரிகிறது, யாருன்னு பாரு.
பாத்திர மாதிரி இருக்குதா?
ஆமாண்டா.
என்னடா கேஸ் இது?
ஐயோ,
அம்மால வைக்க போற கேஸு
ஏய், இந்த பொண்ணை இங்க என்ன தூக்கிண்டாமா?
காரணமா தான் தூக்கி வந்துக்கிறான்.
ஏய், பயமா இருக்குடா எனக்கு.
பயப்படாத, நான் இருக்கிறேன். நடந்தது என்ன?
ஐயா, கொலை ஐயா, கொலை, மாபெரும் கொலை,
கொலை, கொலை,
கொலையா?
மாபெரும் கொலை நடந்திருக்கிறதா?
கொலை நடந்து விட்டது ஐயா.
கொலையா? கொலை என்ற கொலையா நடக்குகிறது.
நடுங்காத பின்ன
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ.
ஏய், நீதி தவறாதே.
அமைதியாக என்ன நடக்கும் என்று பார்க்கிறேன்.
இந்த மறுபடியும் ஆட்சியிலே கொலை நடந்திருக்கிறது. இந்த கொலை யார் செய்திருப்பார்கள்?
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
என்னடா ஆட்சியிலே? உண்மைதான். யாராக இருக்கும்?
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
சபாஷ்.
உனக்கு தெரியுமா? ஏய், நமக்கு என்ன வம்பு?
மாலை ஒரு சான்ஸ் கேட்டல.
வடங்க இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவனை கண்டுபிடித்து விட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படுதா?
யாரு கொலை பண்ண உனக்கா?
ஏய், கொலையை கண்டுபிடிப்பவனுக்கு உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக கணம் கோட்டான் அவர்களே,
ஏய் கோச்சார் அவர்களே,
இதற்கு சரியான சீதபேதியா?
ஏய் நீதிபதி
நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
ஆட்சியிலே யார் செய்திருப்பார்கள்?
யாரா
சொல்ற
ஏய், கொலை செய்தது யார்?
யா யா
யார்? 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 யார் கொலை செய்தது? யார்? யார்? யாரா சொன்னா?
இவன் நம்மள கொலை பண்ணிட்டு கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
கொலை செய்தவன் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைஞ்சது போல இருக்கும்.
அப்படியா? யாரும் சொல் பார்க்கலாம்.
மன்னா, இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்த குற்றவாளி யார் தெரியுமா?
என்னடா என்னை யாரா? ஏய், பயப்படாம சொல்லு, நான் இருக்கிறேன், பயப்படாத.
கம்பெனில நீ இருக்கிறதுனால தப்பா பயமா இருக்குது.
அந்த பயம் கடைசி வரைக்கும் இருக்கு உனக்கு.
எந்த ஊர்ல ஓடிட்டு உதவாங்க
டேய்
கொலைகாரன் யார் என்று உனக்கு தெரியுமாடோ? சொல்லு.
மன்னா?
டேய், கொலை செய்தது யார்?
யார் சொல்லு?
யாரா?
அண்ணாண்ட இருந்து கேட்டேன்னா வந்து பார்த்தா தானே
டேய், நான் இருக்க, பயப்படாத.
நீ இருப்ப, நான் இருக்கணும்ல.
கொலைகாரன் யார் சொல் பார்க்கலாம்.
ஏய் குத்துறாண்டி அம்மா, ஐ ஐயா குத்துறான் குத்துறான். எவனோ கொலை பண்ணான், எவனோ செத்தான். நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும். மன்னா, கொலை செய்தது யா?
என்னடா? யார்?
யா கொலை செய்தவன் தான் செய்திருக்கிறான்.
யார்? அட அவனே சொல்லுவான்.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
செய்தவன் இந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
இந்த நீதிமன்றத்திலா?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா?
யார் இந்த சதிகாரன்? யார்?
உன் நாட்டு அமைச்சர்.
பாடு கொலை மாத்திக்கலாம்.
இல்லை, இல்லை, இந்த கொலையை நான் செய்யவில்லை. இவ்வளவு ஒரு வேலையில வெட்டி பையன் மன்னா என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான்.
பாய் சபா
கொலைகாரன் நான் அல்ல, தீர விசாரிக்கிற அவனை.
ஐயா, இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
நிறுத்தி என்னடா ஒரு ஏழை என்னுடைய அனுமதி இல்லாமல் அரண்மனைக்கு வந்ததே தவறு.
அம்மா,
வந்தது இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே ஓடி வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலகாரன் என்று உரைத்து விட்டாய். அவர் யார்? எப்பேற்பட்டவர் தெரியுமா? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார். அப்பேற்பட்ட உத்தமரை பார்த்து கொலகாரனை உரைத்தாயே, கொலகாரனை உரைத்த உடைய நாக்கை துண்டிக்க வேண்டும்.
போதும் எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கிறது. இத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இல்லை மன்னா, இல்லை இல்லை, இந்த கொலையை நான் செய்யவில்லை. இந்த பெண் யாருன்னே எனக்கு தெரியாது. மன்னா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நான் எப்படிப்பட்டவன் என்று? நான் சொல்வது அத்தனை ஆணித்தரமான உண்மை.
இது
ஆணியே புடுங்க
மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவன் சாட்சியாக இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை.
எப்படியா பையன்
ஐயோ மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே, ஐயோ மாத்தி மாத்தி சொல்ற கையில ஓத்துறா.
உள்ள ஒரு கட்டிங்கிறத மீறி ஊட்டிங்க வந்துடும்.
ஏன் வேத்தனை உங்களுக்கு?
தவளை வாயால கட்டிட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனு மேலேய பூமாதேவி காலை கலப்பிக்கிறான்.
ஐயோ மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே. இல்லடா இல்லடா, ஏய் இல்ல பையன்
தோலை உரிப்பாங்க, வாங்கிக்கணும் வா. போற வாடா பாடு, உன்னை நம்பி வந்த போறேன் நான்.
அப்பா, எனக்கும் அமைச்சர் அவர்கள் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, என்னம்மா சொல்ற?
ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிகுடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணிகா, இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் அவர்கள் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசே, அமைதியாக இருக்க வேண்டும், நீ பேசக்கூடாது.
நான் எதற்காக அமைதியாக இருக்க வேண்டும்?
இப்போதான் பட்ட படிப்பு முடித்து விட்டு தாயகம் வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை பார்ப்பதற்காக. பெரியவர்கள் நாங்க பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது. நீ தலை இருக்க வால் ஆடக்கூடாது.
சிந்திக்க வேண்டிய கேள்வி.
கொலைகாரன் யார் என்று இதற்கு மேல் தான் நான் தேட போகிறேன்.
ஆமா, தேடிக்கினே இருப்போம் போய்.
இவன் யார் பேசுவதற்கு?
ஆமா,
போது வார்த்தைகள். அமைச்சரே, இது என்னுடைய நாடு. என் தந்தை இந்நாட்டுக்கு மன்னர், நான் இந்நாட்டுக்கு இளவரசி.
சபா.
இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து தகுதிகளும் எனக்குண்டு.
அப்படியா?
அதை சொல்வதற்கு நீ யார்?
என்ன அமைச்சர், நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும், ஜாக்கிரதை.
இந்நாட்டு இளவரசி. அதான் முதல்ல தெரிஞ்சுக்கோ. அமைதியா இருக்க வேண்டும். அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவனுக்கு தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
மகளே,
இவனுக்கா?
ஓ my God.
டேய் டேய் யாரோ டேய் பூசட்டிய வடங்க.
சொல்லுங்க ஐயா. குழம்பு சட்டி.
டேய், கண்டால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரித்து கொலைகாரன் யார் என்று கண்டுபிடித்து தக்க தண்டனை கொடுக்க வேண்டுமடா.
பொய் பொய். உண்மைதான் மன்னா.
உண்மைதானடா?
கொலைகாரன் யார் என்று கண்டுபிடித்து எப்படியா எனக்கு தூக்கு என்னால இன்ஜின் ஓடிக்கிற மாதிரி ஓடிக்கிறேன்.
கண்டுபிடித்து
எங்கடா
இந்த கொலை நடந்த இடம் பத்தாமரை குளம்.
ஒற்றாமரை குலம்.
பொற்றாமரை குளம்.
பயமா இருக்குடா டேய்.
பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான். வேணும் எடுக்க சொல்லு, நம்ம கிளம்பலாம்.
ஏய், அது சுத்தமா டீசலே கிடையாது இதுல.
டயராவது இருக்குதா இல்லையா? அதுல எதனா புழுவிட
சும்மா இருக்கிற வாங்க. கொலை நடந்த இடம் அந்த பொத்தாமரை கொலை.
மறக்கலாம்.
நம் நாட்டிற்கு தண்ணீர் கொஞ்சம் அதிகம்.
உண்மை,
பொத்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவார்கள்.
இது மறுக்கப்படாத உண்மை.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
கொலை செய்திருந்தா உண்மைதானே?
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
செய்திருந்தால் சபாஷ் மன்னா.
சாட்சியா?
இந்த கொலைக்கு யார் சாட்சி?
சாட்சியா?
சாட்சி வேண்டும்.
இந்த கொலைக்கு சாட்சியா? ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவை அரசாட்சி.
ஐயா,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனின் அரசாட்சி.
ஏய், என்ன சொன்னாம? என்ன சொன்னாம? என்ன சொன்னாம? அந்த ஏழை ஏய்
மன்னனா எடுவாளை ஆறாவம்.
அமைச்சரே, அந்த ஏழை என்ன சொன்னா?
மன்னா, அவனை விடுங்கள், வாருங்கள். இப்படி ஒரு ஏழை கொடுக்கும் சாபம் உனக்கு என்ன பலிக்க போகிறதா?
எனக்கா பலிக்கும்?
உனக்கு கவலை வேண்டாம், அமைதியாக புறப்படுங்கள்.
உண்மைதான்.
உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீங்கள் இருக்கும்போது கவலையே கிடையாது.
சபை கலையற்றம், புறப்படு.
சபை கலையட்டும்.
அமைச்சர் அவர்களே, சற்று இல்லைங்கள்,
என்னடி
மரியாதையோடு பேச வேண்டும்.
ஏன் நிற்க சொல்கிறாய்? என்ன காரணம்?
காரணம் இருக்கின்றது.
பையன் பையன் தனியா மாட்டிக்கிறான்.
என்ன சார்? நான் என்ன மாட்டேன்?
இளவரசி வேண்டாம்,
இவளுக்கு என்ன வேலைங்க?
என்ன வேண்டாம்?
சொல்வதற்கு
அமைச்சரை அமைதியாக இருக்க வேண்டும்.
வேண்டாம், வேணாம்.
என்னடா வேண்டாம்? என்ன இப்ப வேண்டான்ற?
இந்த கூட்டத்தை கலைக்க அம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும். சூனா பானா சொல்லுவாங்க மாமாவை பத்தி.
ஆமா, இந்த மாபெரும் சபையை நீங்கள் எதற்காக கலைக்க வேண்டும்?
தாய் மாமன் எனக்கு
என்ன காரணம்? என்ன காரணம்?
ரொம்ப நேரம் நிக்க முடியலன்னு நாங்களே கழிச்சிட்டோம்.
ஏய், என்னடா என்ன விளையாடுறியா?
விளையாட்டு வினையாக போகிறது.
விளையாட்டு விளையாக வந்து உங்கள் இருவருக்கும் தான் முடிய போகின்றது.
ஓ,
ஆமா அமைச்சர் அவர்களே, நிச்சயமாக இந்த கொலையை நீங்கள் தான் செய்திருக்க வேண்டும்.
என்ன, இந்த கொலையை நான் செய்தேனா?
ஆமா,
எல்லாத்துக்கும் இதே தான் சிரிச்சு நடக்கும் போல.
இந்த கொலையை நான் செய்தேனா? இந்த கொலையை நான் தான் செய்தேன் என்று உனக்கு எப்படி நீ தெரியும்?
உண்மைதான்.
என்ன உண்மைதான்?
இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை கண்களால் பார்த்தாயா?
என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் அமைச்சர் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினாரே, அதை செவிகுடுத்து கேட்டாயா?
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் அவர்கள் தான் செய்திருக்க வேண்டும்.
ஐயோ,
பாடுகோள் தான் உழைச்சிக்கணும். நான் எவ்வளோ நாள் சொல்லுவேன், நாடகம் முடிச்ச பேர் குடிடா குடிடான்னு. எம்மா வாட்டர் கேன்ல தண்ணி ஊற்றணுமான்னு.
ஏய்,
அம்மா இளவரசி மன்னி,
எதற்காக மன்னிப்பு கேட்க?
அவர் ஏதோ குடிச்சு போட்டு உழைச்சுக்கிறாரு.
கனகா என்னது?
சரி விடுமா.
என்னடா விடு?
அவன் அவன் உள்ள சொல்ற வசனத்தை வெளியே வந்து சொல்ல மாட்டான்.
யாரு இது?
காலையில 1.75 பங்கு கேட்கறான்.
யாரு?
பொடி ஆன்சு கூட அவன் வாங்குறது கிடையாது.
கொடியா?
பொடி ஊரா முட்டி பொடியை தான் போடுவான். யாரு இந்த மன்னரா நின்று தானே அப்பா.
யாரு? ஏய், ஒரு நாட்டு மன்னரா மதிக்கிறது கிடையாத?
மன்னர் தாம்மா பவுடர் காய்ச்ச பார்த்தா அவர்ல சுய நிலவே தெரியுது.
ஏய், வாய மூடு.
என்ன நிலை தெரிகிறது?
இதெல்லாமா சொல்லுவாங்க.
ஆமா
இளவரசி,
என்ன ஆனந்தத்துல பேசுகிறாய்? யாரிடம் நெருங்கி பேசுகிறாய்? இல்லையா நீ? ஐயா தெரியுமா?
அமைச்சர் அவர்களே, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க வேண்டும், அமைதியாக நிற்க வேண்டும்.
என்ன
நானா
ஆமா, என்ன
இளவரசி, படை கொண்டு வந்தவர்களை தொடர்நடுங்க செய்தவர் இந்நாட்டு அமைச்சர்.
யாரு?
சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காது,
அப்படி சீண்டி பார்த்தால் என்ன ஆகும்?
விபரீதம் ஏற்படும்.
நிலைமையே மாறிவிடும்.
எனக்கா இல்ல உனக்கா?
யார் எதிர்க்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையே மாறிவிடும்.
அப்படியா?
உண்மைதான்.
வாய மூடிக்கிட்டு அமைதியாரு.
நான் அமைதியா இருக்கணும், இவன் பேசுவானா?
இப்படி முன்ன பாப்பி.
வாய மூடுக, நான் அமைதியா இருந்தா காயில பணம் எப்படி வாங்கி போறது? நான்
வாட முன்ன.
நாளைக்கு வரேன்.
நீ நாளைக்கு எதுக்கு வர போற? எதுக்கு வர போற?
அதுக்கு தான் உத வாங்கிறதுக்கு.
அதுக்கு என்ன எதுக்கு? ஏய், நீ வாய் அதிகமா திறக்கிற. ஆமா,
நான் அதிகமா தான் இருக்கிறேன் வாய. மனசாட்சி தொட்டு சொல்றேன் நான்.
அப்ப வேற யார் திறக்கிறது? ஏய், நீ பட்டும் திருட மாட்டடா.
பட்டு
ஏய், என்ன பட்டு குட்டு நீ?
இளவரசி,
ஆமா, என்னுடைய தந்தை எதற்காக இவருக்கு அமைச்சர் பதவி பட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
அதாவது
ஏதாவது
ஒரு எடுத்துக்காட்டு,
எடுத்துக்காட்டா தான் உதாரணம், எடுத்துக்காட்டு, எக்ஸாம்பிள்.
கண்ணிமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வித ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை நேரில் சென்று தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சர் உடைய கடமை அல்லவா?
ஆனா அமைச்சர் இருக்கின்றாரே, பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார். நீதிமன்றத்தில் மரியாதை கொடுத்து நான் பேச வேண்டுமா?
உடம்பு அவர் செய்யறாரு, மாட்டினா அவர் வாங்க போறாரு.
என்ன அது உடம்பு இருக்குது அவர் செய்யறாரு? யாரு? ஏய், என்னடா என்ன என்னடா என்ன என்னடா என்னடா?
அம்மா வேண்டாம். இளவரசி,
ஏய், மூடுற பையா, மூடுறானே, போட தூர போட. பிளாஸ்டிக்.
வெளிநாட்டு படிப்பு,
பேச வைக்கிறவளு.
வெளிநாட்டுல பிளாஸ்டிக் ரொம்ப பயன்படுத்துறியும்.
ஆமா ஆமா, நீ வந்து பார்த்தல்ல,
பிளாஸ்டிக்
ஏய், என்னை பற்றி தெரியாமல் பேசுகிறாள்.
எடுத்து கொடுத்ததே நீதான்.
பேசட்டும், பின் விளைவு தெரியாமல் பேசுகிறாள்.
பின்னாடி வேலையும் ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஏய்,
வாங்க
என்னடா குள்ளபையா?
முடிவாக என்ன சொல்கிறாய் இளவரசி?
அமைச்சர் அவர்களே, இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவிடுத்து கேட்க வேண்டும்.
என்ன
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
என்ன?
சூத்து கைவு மாண்டவன்
ஏய், சூதுகவும்
சூத்து கவும் கேக்குறா
காது கேக்குதா இல்லையா?
பிறகு
போலக்குது.
என்னது கேக்குறா போல இருக்கு. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும், மீண்டும் தர்மமே வெல்லும்.
அப்படியா?
இன்று தப்பித்து விடலாம் என்றால் நாள் நிச்சயமாக என்னுடைய தந்தையிடத்தில் அகப்படுவாய்.
சிட்டிக்க போற என்ன?
நான்
அப்பொழுது என் தந்தை சரியான தண்டனை உனக்கு வழங்குவார். சென்று வருகின்றேன்.
எனக்கா? இல்லடா.
ஏய், என்ன பண்ணா?
ஓடி ஓடா ஓடிப்பா.
ஏன்?
காலையில அம்புகத்துல 700 ரூபாய் குடுத்துருவாங்க.
என்ன பாவிடே, ஒரு பொட்டை சிரிக்கின்ற சிங்கத்தை பார்த்து என்ன பார்த்து கூறினா?
தருமத்தின் வாழ்வுதனை சூத்து கழுவமா. அப்பேற்பட்ட தர்மனே பாரதத்தில் சூதாடினான். நாடு இழந்தான், நகரம் இழந்தான், உப்பு சட்டி உறவுகளை இழந்தான், உடன் பிறந்த தம்பிமார்களை இழந்தான், கட்டிய மனைவி பாஞ்சாலிய பகலில் வைத்து 13 வருடம் வனவாசம் போனாங்க.
அத்தனை எழுதி விட்டான் அவன், எழுதி விட்டான். அதிலும் தோற்று விட்டான் அவன்.
அப்பேற்பட்ட தர்மனே வனவாசம் போனா இந்த பொட்டை சிரிக்கி தூக்கி போட்டு அப்படி
உண்மைதான்டா. டேய், தனிமையில் வருவல் அப்போது சந்திக்கிறேன் அவளை.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்தன் வீட்டு தாலி அறுத்தா.
உறவாடி கெடுக்க வேண்டும். வேட்டைக்காரலா மறுவிளக்கு எரியும் நம்ம தாலி.
அட தாலியாத்த பாடு
டேய், சந்திக்கிறேன் அவள் தனிமையில் இப்பொழுது வருவாள், பார்த்துக் கொள்கிறேன் அவளை.
சந்திரிகாசன்.